இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, கடகராசிக்கு சுக்கிர பெயர்ச்சி எப்படி இருக்கின்றது? கடகராசியை பொறுத்தவரையும் அஷ்டமத்து சனியில் அகப்பட்டு கொண்டு ஏகப்பட்ட சிக்கல்கள், ஏகப்பட்ட பிரச்சனைகளை மாட்டிக்கொண்டு அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்து சனி அப்படின்னு சொல்லுவார்கள். அந்த வார்த்தைக்கு ஏற்ப பெண்களால் பிரச்சனை, தொழில் பிரச்சனை, வர வேண்டிய விஷயங்கள் அப்படிங்கிற மாதிரி நிறைய பிரச்சனைகள் அப்படிங்கிற மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கு நண்பர்களே. இன்னும் சொல்ல போனால் கேள்விகள், அசிங்கங்கள் போன்ற விஷயங்களாக இருக்கும். அரசியல் ஈடுபட்டிருக்கிற கடகராசிகள் உட்பட நீங்கள் உடனே உங்களுக்கு உங்களுக்கு வந்து அண்ணாமலை, விஜயெல்லாம் ஞாபகத்துக்கு வந்து அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. ஆனால் அடுத்த ஒரு நூற்றி இருபத்தி மூணு நாட்கள், அதாவது வந்து ஜனவரி இருபத்தெட்டுலேருந்து மே முப்பத்தொன்று வரலும் விஜய் அவர்களுக்கும் அண்ணாமலை அவர்களுக்கும் இதை போன்று கடகராசி சேர்ந்தவர்கள் எல்லாருக்குமே ரொம்ப அற்புதமாக இருக்கும். அவர்கள் அறிவித்த படம் நல்ல வரவேற்பப்படும். அரசியல் எடுத்து வைக்கக்கூடிய அந்த அவல நிலைகள், கேள்வி நிலைகள்லாம் மாறி மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். சுக்கிரனுடைய ஆசீர்வாதத்தில் மிகப்பெரிய சக்தியை கொடுக்கும். என்று கேட்டால் முயற்சி ஸ்தானம் நிறைய விஷயங்கள் தடைப்பட்டு கொண்டே இருக்கும். அந்த தடைப்பட்ட விஷயங்கள்லாம் முயற்சி ஸ்தானத்தை சுக்கிரன் பார்ப்பதால் சுக்கிரன் பார்வைப்படக்கூடிய இடம். அதோடு மட்டுமல்ல பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்தில் சுக்கிரன் உச்சமாகின்றார். ஆகவே சுக்கிரனால் பண உறவுகள், ஏற்கனவே பணப்பிரச்சனைகளை சிக்கிட்டு இருந்தாங்க, வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய விஷயங்கள், வெளிநாட்டுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க, திருமணத்துக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க, நிறைய முயற்சிகள், என்னென்ன முயற்சிகளாக எடுத்து இந்த ரெண்டு வருஷத்துல கஷ்டப்பட்டீங்களோ இந்த ரெண்டரை வருஷம் பட்ட கஷ்டத்துக்கு நூற்றி இருபத்தி மூணு நாளில் உங்களுக்கு அடித்து தூள் கலப்ப போகுது. மூ எனக்கு சுக்கிரன் உச்சம்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஆகவே திடீரென்று அதிர்ஷ்டத்தின் மூலியமாக திடீர்னு ஃபெமிலியர் ஃபெமிலியர் ஃபெமிலிசிட்டி நிறைய நல்ல பெயர்கள், சமுதாயத்தில் அங்கீகாரங்கள், பெண்களால் ஏற்பட்ட அவப்பெயர்கள் எல்லாம் நீங்கி இந்த கடகராசி நண்பர்கள் எல்லாமே மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் எடுத்து வச்ச முயற்சிகளுக்கெல்லாம் ரெண்டரை வருஷத்தில் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே வந்து ஒரு பெரிய வெற்றியை கொடுத்து உங்களுக்கு பிரம்மாண்டமான ஒரு அரசியல் வாழ்வும் சினிமா வாழ்வும், சினிமாவில் இருக்கவங்க, அரசியல் இருக்கவங்க, மற்றபடி kadagam என்பது தனிப்பட்ட முறையில் இருக்கக்கூடிய நீராசி சம்பந்தப்பட்டு, சந்திரன் சம்பந்தப்பட்டு அவர்களுக்கு சுக்கிரன் உச்சமாக இருப்பது, ஒன்பதாம் இடத்தில் உச்சமாக இருப்பது, மூன்றாம் இடத்தில் பாக்கியஸ்தானம் என்று மூன்றாம் இடத்தில் பார்வைப்படுவது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடியது. ஆகிய அடுத்த நூற்றி இருபத்தி மூணு நாள் கவனிச்சு பாருங்க. கடகராசி நண்பர்கள் மிகப்பெரிய வெற்றியை பெறுவார்கள். வாழ்த்துக்கள். வாழ்க நலம், வாழிய பல்லாண்டு.